என்னன்னு தெரில, ரீசெண்ட் டேஸில் எனக்கு கொஞ்சம் ஹேர் ஃபால் ஆகிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங். யார்கிட்ட சஜஷன் கேட்டாலும் கொஞ்சம் ப்ரோட்டீன் அயன் இருக்க மாதிரி பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கூடவே கால்சியம் இருந்தாலும் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை நானே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னென்னா கருப்பு சுண்டல் தான் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி மழை பெஞ்சனால பூரா பக்கமும் டஸ்ட் ஆகிடுச்சு. சரி கூட்டி மட்டும் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தாட்டு. ஆனால் சாமி கும்பிட போகும்போது அந்த வைப்ரேஷன் ஃபுல்ஃபில் ஆகணும்னா வீட்டு முன்னாடி கோலம் இருந்தால் தான் அது ஒரு பெட்டர் ஃபீலிங் கொடுக்குன்னு சொல்லிட்டு சரி கோலமும் போட்டுடலான்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குற கார்த்தி இல்லையா, அதனால நானே போய் கட்டின பூவே வாங்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் டைமும் இல்லை. அதை மட்டும் கட் பண்ணி சாமிக்கு போட்டு சிறப்பாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம எப்பயுமே ரெகுலராக பண்ணுற ஒரு விஷயத்தில் ஆல்டர்னேட்டிவாக ஒன்று ட்ரை பண்ணால் என்ன அப்படின்னு தோணும்ல, அது மாதிரி தான் இன்றைக்கி குக்கிங்கில் வெண்பொங்கல் வந்து சம்டைம்ஸ் வரவே வராது, எப்படி பண்ணாலும் வராதா. அதனால ஆல்டர்னேட்டிவாக ஏன் நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வேறொரு விதமான அரிசி வாங்கிட்டு வந்து தான் நான் பொங்கல் பண்ணியிருந்தேன். அது எப்படி இருக்குன்றதை நெக்ஸ்ட் விலாகில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.